அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவிலே TNPSC Group 4 2 2A மாணவர்களுக்கான ஒரு பாடத்தை நாம் காண இருக்கின்றோம். தேர்வு நெருங்கிவிட்ட ஒரு சூழ்நிலையிலே இந்த பதிவு உங்களுக்கு பயன்படும் என்று நான் கருதுகிறேன். புதிய பாடத்திட்டம் 2025 படி இது உங்கள் முன் வைக்கப்படுகிறது. திருக்குறளிலே 73வது அதிகாரம் அவை அஞ்சாமை, அவை அஞ்சாமை என்ற அதிகாரத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். அவை என்று சொன்னால் மக்கள் கூடியிருக்கின்ற அவை. அதாவது இதற்கு விளக்கம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பேசுவதற்கு உரிய சபை அறிந்து பேசும்போது அந்த சபைக்கு அஞ்சாமல் பேசுவது என்று பொருள் சொல்லலாம். அதாவது சபை என்றாலும் அவை என்றாலும் ஒரு பொருளை குறிக்கும். மக்கள் கூடியிருக்கிற ஒரு அவையிலே, ஒரு சபையிலே அந்த அவைக்கு அல்லது சபைக்கு அஞ்சாமல் நாம் சொல்ல வந்த கருத்துக்களை அல்லது கற்று தேர்ந்த கருத்துக்களை அஞ்சாமல் அவர்கள் முன் எப்படி வைப்பது என்பதை பற்றி ஒரு 10 குறிப்புகளை வள்ளுவர் நம் முன் வைக்கிறார். 721வது குறட்பாவை நாம் காணலாம். வகை அறிந்து வல்லவை வாய் சோரார் சொல்லின் தொகை அறிந்து தூய்மை அவர். திரும்பவும் படிக்கிறேன். வகை அறிந்து வல்லவை வாய்ச்சோரார் சொல்லின் தொகை அறிந்த தூய்மை அவர். கொஞ்சம் மாத்திக்கலாம் சீர. சொல்லின் தொகை அறிந்து தூய்மை அவர். இந்த ரெண்டாவது பகுதி, சொல்லின் தொகை அறிந்த தூய்மை அவர். அதாவது சொல்லினுடைய தொகை எல்லாவற்றையும் அறிந்த தூய்மையானவர்கள் வகை அறிந்து, அதாவது அந்த சபையினுடைய வகையை அறிந்து, சபை இரண்டு வகைப்படும், அவை இரண்டு வகைப்படும் என்று சொல்வார்கள். கற்று வல்லவர்கள் கூடியிருக்கிற ஒரு அவை அல்லது சபை, அல்லது வல்லமை கற்று வல்லமை இல்லாத சபை, அதாவது கற்றவர் சபை, கல்லாதவர் சபை, எப்படி இரண்டாம் புரிந்து கொள்வது போல நாம் அதை வகைப்படுத்தலாம். அந்த வகை அறிந்து, சபையினுடைய வகை அறிந்து வல்லவை வாய்ச்சோரார், கற்று வல்லவர்கள் உள்ள சபையிலே அவர்கள் ஒன்றை சொல்லும் பொழுது அச்சத்தால் தவறு நேரும்படி பேச மாட்டார்கள். அதாவது பொருளை பார்த்தா நமக்கு புரிய நினைக்கிறேன் நான். ஒட்டுமொத்தமான பொருள், சொற்களினுடைய தொகை அறிந்த தூய அறிவாளர்கள் அவையினுடைய தன்மையை அறிந்து கற்ற வல்லவர்கள் நிறைந்த ஒரு அவையிலே அச்சத்தாலே வாய் தவறியும் பிழையாக பேச மாட்டார்கள். அப்போ ஒரு அவையில ஒருத்தர் பேசுறாரு, அவர் வகையறிந்த வல்லவை, அவர் பேசுகின்றவர் அந்த அவையினுடைய தன்மையை அறிந்தவர்.
அவர் பேசுகின்ற இடம் கற்று வல்லவர்கள் கூடியிருக்கிற, கற்றவர்கள் கூடியிருக்கிற அவை. அனைவருமே அங்கு கற்ற காரணத்தினாலே, நல்ல அறிவாளிகள் அமைந்திருக்கிற அவையா இருந்த காரணத்தினாலே அந்த அவையிலே பேசுகிறவர் ரொம்ப உஷாரா, ரொம்ப கேர்ஃபுல்லா பேசுவார். அதான் நம்ம புரிந்து கொள்ளுகின்ற வகையிலே அச்சத்தாலே அந்த கற்றவர்களை கண்டு தனது உள்ளத்திலே அல்லது உடலிலே ஏற்படுகின்ற நடுக்கத்தாலேயோ மற்ற ஒரு உணர்வினாலேயோ வாய் தவறி கூட ஒரு சொல்லையும் பிழையாக அவர் பேச மாட்டார். அப்போ கற்றவர்கள் கூடியிருக்கிற அவையிலே எவ்வாறு கவனத்தோடு பேச வேண்டும் என்பதை வள்ளுவர் அவர்கள் மறைமுகமாக சுட்டு காட்டுகிறார் இல்லையா? வகை அறிந்து வல்லவை வாய்ச்சோரார். வாய்ச்சோரார் என்பதற்கு பொருள் அச்சத்தாலே மாறுபட பேச மாட்டார்கள். ஒரு விதமான பயம் அவர்களை ஆட்கொண்டாலும் கூட அந்த பயத்திலே கூட ரொம்ப அவங்க உஷாரா இருப்பாங்க என்பதை வள்ளுவர் இங்க சொல்றார். வகை வந்து சபைகளுடைய வகை, கற்றவர்களுடைய சபை, கல்லாதவர் சபை என்று சொல். வல்லவை, இங்கே நமக்கு வல்லவை சொல்ற. வல்லவை என்று சொன்னால் வல்லவர்கள் நிறைந்த அவையிலே பேசும் பொழுது. திரும்பவும் பொருள் சொல்ற பாருங்க. சொற்களின் தொகையறிந்த தூய்மையான அறிவுடையோர்கள் அந்த அவையினுடைய தன்மை அறிந்து கற்றோர்கள் நிறைந்திருக்கிற அந்த அவையிலே தவறி கூட ஒரு தவறான ஒரு பிழையான செய்தியை அந்த இடத்திலே பேச மாட்டார்கள் என்பது வள்ளுவர் தருகின்ற முதல் குறிப்பு. இரண்டாவது குரட்பா, கற்றாருள், இங்க பாருங்க, கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்று செல சொல்லுவார். திரும்பவும் படிக்கிற பாருங்க. கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செல சொல்லுவார். பொருள் பார்க்கலாம். கற்றார் முன், அதாவது கற்றவர்கள் நிறைந்திருக்கிற சபையிலே அஞ்சாமல் அல்லது பயப்படாமல், கற்ற அப்படின்னா தாம் கற்றவற்றை செல சொல்லுவார், சபையோருடைய மனதிலே பதியும்படி அல்லது அவர் ஏற்றுக்கொள்ளும்படி சொல்லக்கூடியவரே கற்றாருள் கற்றார் எனப்படுவார். கற்றவர்கள் எல்லாரையும் விட இவர் மிக சிறந்த முறையிலே கற்றவர் என்று உலக மக்களாலே போற்றப்படுவார். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பொருளை பார்த்தா ஒரு முழுமை கிடைக்கும் பாருங்க. கற்றவர் முன்பு தாம் கற்றவற்றை அவருடைய மனதிலே பதியுமாறு சொல்லும் வல்லமை பெற்றவர் கற்றவர் அனைவரிலும் கற்றவராக மதிக்கப்படுவார். அப்ப நாம படிக்கிறது மட்டும் ஒரு பெரிய காரியம் கிடையாது. நாம் கற்று தேர்வது மட்டும் ஒரு மிகப்பெரிய செயல் கிடையாது. நாம் கற்றவற்றை கற்றவர்கள் கூடியிருக்கிற அவையிலே அவருடைய மனதிலே பதியும்படி நாம் முன்வைக்க கற்றிருக்க வேண்டும். அப்படி கற்றோர் நிறைந்திருக்கிற அவையிலே அவர்கள் மனதிலே பதியும்படி நாம் கருத்துக்களை சொல்லுகின்ற பொழுது அந்த அங்கு கூடியிருக்கிற கற்றவர் அனைவரிலும் நாம் நன்கு கற்றவர் என்று அவர்களாலே போற்றப்படுவர் என்பது வள்ளுவருடைய கருத்து. கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும். 2 முறை இந்த பதிவை கேளுங்க, அது தன்னால உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். இல்லை என்றால் கமெண்ட் பாக்ஸிலே அதை பதிவு செய்யுங்கள். நான் ஏற்றாற்போல விளக்கம் தர முயற்சி செய்கிறேன். 723வது குறட்பா, பகையகத்து சாவார் எளியர் அவையகத்து அஞ்சாதவர் பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். நல்ல அருமையான ஒரு கருத்து. பகையகத்து சாவார் எளியர், அதாவது பகைவரிடையே அஞ்சாமல் புகுந்து சென்று சாவ வல்லவர்கள் உலகத்திலே பலர் இருக்கிறார்கள். போர்க்களம் சென்று தங்கள் உயிரை மாய்த்து கொள்வதற்கு வீரர்கள் பலர் சமுதாயத்திலே நாட்டிலே அதிகம் பேர் இருக்கிறார்கள். என்ன ஒரு அழகான ஒரு பதிவு பாருங்க. ஆனால் அவையகத்து அஞ்சாதவர் அரியர். ஒரு சபையிலே கற்றவர்கள் கூடியிருக்கிற சபையிலே அஞ்சாமல் பயப்படாமல சென்று தம்முடைய கருத்தை பதிவு செய்கின்றவர்கள் அல்ல சொல்ல வல்லவர்கள் நாட்டிலே ஒரு சிலரே ஆவார். அதாவது அந்த பொருளை பாருங்க. பகையினை எதிர்த்து அஞ்சாமல் சென்று இறப்பவர்கள் உலகத்தில் பல பேர் உண்டு. ஆனால் சபைக்கு சென்று அஞ்சாமல் சொல்ல வல்லவர்கள் சிலரே. போர்க்களத்திலே சென்று அஞ்சாமல் போரிட்டு உயிரை விடுவதற்கு நிறைய பேர் இருக்கிறான், நோ ப்ராப்ளம். ஆனா கற்றவர்கள் கூடியிருக்கிற ஒரு அவையிலே சென்று தான் சொல்ல வந்த கருத்தை தெளிவாக சொல்லுகின்ற தன்மை படைத்தவர்கள் ஒரு சிலரே என்று வள்ளுவர் பதிவு செய்கிறார். அதாவது இந்த மூன்று குரட்பாக்கள் 721 723 வரை இருக்கிற மூன்று குரட்பாக்களும் சபைக்கு அஞ்சாதவருடைய சிறப்பை இங்கே பதிவு செய்கிறது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். அடுத்து பாருங்க, 724வது குரட்பா. கற்றார் முன் கற்ற செலச் சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். கற்றார் முன் கற்ற செலச் சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். கொஞ்சம் பாருங்க, கற்றார் முன் அப்படின்னு சொன்னா பல நூல்களையும் கற்றவர்கள் இருக்கின்ற சபையிலே, ஒரு சபை ஒரு அவை, பலரும் கற்றிருக்கிறார்கள், கற்றவர் நிறைந்த ஒரு அவை. அந்த இடத்திலே கற்ற அப்படின்னு சொன்னா ஒருவர் தாம் கற்றவற்றை செலச் சொல்லி அந்த கற்றவர்கள் மனம் ஏற்றுக்கொள்ளும்படி பக்குவமாக சொல்லுகின்ற தாம் கற்றவற்றை விட மிக்க மிகுந்த கருத்துக்களை மிக்காருள் கொளல், சபையிலே உள்ள மிகுதியாக கற்றவர்கள் சொல்ல இவன் அதை உள்வாங்க வேண்டும். கொஞ்சம் புரிஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன். ஒட்டுமொத்த கருத்து சொல்லும் போது உங்களுக்கு புரியும் பாருங்க. அதாவது கற்றவர்கள் நிறைந்த ஒரு அவையிலே தாம் கற்றவற்றை அவர்கள் மனதிலே பதியும்படி சொல்லுவதோடு மட்டுமல்ல, அந்த அவையில் இருக்கிறவர்கள் அவர்கள் கற்றவற்றையும் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு என்று சொல்வார்கள். இங்க பாருங்க, விளக்கம் பிராக்கெட்ல கொடுத்துருங்கிற பாருங்க. எல்லாவற்றையும் ஒருவன் கற்க முடியாது. ஆதலால் வேறு வேறான கல்வி கற்ற பலர் இருந்த அவையிலே தாம் கற்றவற்றை அவர்கள் ஏற்கும்படி சொல்ல வேண்டும். நம்பர் 1, the same time. அவ்வாறு சொன்னால் அடுத்து பாருங்க, அவர்களும் தாம் கற்றவற்றை பகிர்ந்து கொள்ளுவார்கள் அல்லது சொல்லுவார்கள். எனவே நாம் கற்காதவற்றையும் கேட்டு அறியலாம் என்பதாம். நான் இந்த பதிவு போடும்போது கூட ஒரு வார்த்தை கடைசியில் சொல்லுவேன், நான் விடுபட்ட செய்திகள் ஏதாவது இருக்குமேயானால் கமெண்ட் பாக்ஸில் அதை பதிவு செய்யுங்கள், மற்றவர்கள் அதை தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்று சொல்லி அடிக்கடி நான் அந்த வார்த்தையை சொற்களை பயன்படுத்துவது உண்டு. எனவே கற்றவர்கள் நிறைந்த அவையிலே நாம் கற்றவற்றை மட்டும் மற்றவர் மனதிலே பதியும்படி சொல்லுவதோடு மட்டுமல்ல, அவர்கள் கற்றவற்றையும் கேட்டு நாம் அறிந்து கொள்ள நம்மை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை வள்ளுவர் அழகா நுணுக்கமா இங்கே பதிவு செய்திருக்கிறார். 725வது குறட்பா பாருங்க. ஆற்றின் அளவறிந்து கற்க, ஆற்றின் அளவறிந்து கற்க அவை அஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு. அவை அஞ்சா, கொஞ்சம் மாத்திக்கலாம் பாருங்க சீர. அவை அஞ்சா அதாவது வேற்று வேந்தர்களுடைய அவை களத்திலே அஞ்சாமல் மாற்றம் கொடுத்தற் பொருட்டு, அவர்கள் கேட்கும் வினாக்களை வெல்லும்படி விடை கொடுப்பதற்காக ஆற்றின் அப்படின்னா சொல் இலக்கண நெறிப்படி, சொல் இலக்கண வழிப்படி அளவறிந்து தர்க்க நூல்களை தேர்வு செய்து கற்க அமைச்சர் மனம் இணங்கி கற்க வேண்டும். அது அமைச்சரில் வருவதாலே இது அமைச்சர் கேட்டார் போல வருகிறது. பொருளை பார்த்தா நமக்கு தெளிவா புரியும் பாருங்க. அதாவது அவையிலே அஞ்சாமல் பிறர் சொல்லுவதற்கு பதிலாக சொல்லும் பொருட்டு சொல் இலக்கண நெறியாலே அளவை நூல்களை கற்க வேண்டும் என்பதாகும். அதாவது ஒரு அவையில ஒருத்தர் பேசுறாரு, தன்னுடைய கருத்தை அவர் பதிவு செய்கிறார். அவர் சொன்ன கருத்திற்கு பதிலாக அல்லது ஐயங்கள் எழுப்புகின்ற மற்றவர்களுக்கு பதில் சொல்லுகின்ற வகையிலே தன் கருத்தை பதிவு செய்கிறவர் பல நூல்களை கற்று அறிவு மிகுந்தவராக இருக்க வேண்டும் என்பது பொருள். சும்மா நுனிப்புல் மேய்ஞ்சிட்டு ஒரு அவையில நிற்கக்கூடாது. நம் அவையிலே நம் கருத்துக்களை சொல்லுகின்ற பொழுது அவர்கள் கேட்கின்ற வினாக்களுக்கு ஐயங்களுக்கு ஏற்ற பதிலை தருவதற்கான ஒரு பக்குவத்தையும் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு பல நூல்களை படித்திருக்க வேண்டும். தர்க்க நூல்களை நாம் படிக்க வேண்டும் என்று சொல்கிறார். பாருங்க, ஆற்றின் அளவறிந்து கற்க அவை அஞ்சா மாற்றம் கொடுத்த பொருட்டு. அடுத்து பாருங்க 726வது குறட்பா. வாளொடு என் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலொடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. நல்ல பொருள். வாளொடு என் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலொடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. அதாவது வன்கண்ணர் அல்லார்க்கு, கொஞ்சம் மாத்திக்கலாம் பாருங்க. வன்கண்ணர் அல்லார்க்கு, அதாவது வன்கண்ணர் என்று சொன்னால் மன உறுதி உடையோர். மன உறுதி இல்லாதவர்களுக்கு வாளோடு என், வாளோடு என்ன தொடர்பு உண்டு? ஒரு வீரன், ஒரு அரசன் அல்லது ஒரு போர்க்களத்திலே போரிடுகின்றவன் தன் கையில ஒரு வாளை ஏந்துகிறான் என்று சொன்னால் அவனுக்கு மன உறுதி வேண்டும். மன உறுதி இல்லாதவன் கையில வாளை தூக்க முடியாது. அதே போல நுண்ணவை அஞ்சுபவருக்கு, ஒரு மக்கள் கூடியிருக்கிற அறிவாளிகள் கூடியிருக்கிற அவையிலே நின்று பேச பயப்படுகின்றவனுக்கு பாருங்க, நுண்ணவை அஞ்சுபவருக்கு. அதுபோல நுண்ணிய அறிவு உடையார் இருக்கும் சபையை கண்டு அஞ்சுபவனுக்கு நூலோடு என், நூலோடு என்ன தொடர்பு? என்ன அற்புதமான கருத்து பாருங்க. பொருள் பார்த்தா தெளிவாகும். மன துணிவு இல்லாதவர்களுக்கு வாளோடு என்ன தொடர்பு உண்டு? ஒரு மன துணிவு, ஒரு தைரியம் இல்லாதவன், நம்ம சொல்ற இல்லையா பேச்சு வழக்குல தில் இல்லாதவன் கையில வாளை தூக்க முடியாது. அதே போல என்ன அழகான ஒரு கருத்தை ஓமையா சொல்றார். அது போல நுட்பம் உள்ளவர்கள் நிறைந்த சபையை கண்டு அஞ்சுபவர்களுக்கு கற்ற நூலோடு என்ன தொடர்பு? மன தைரியம் இல்லாதவன் கையிலே வாளை ஏந்த முடியாது. எனவே வாளுக்கும் அவனுக்கும் எந்த விதமான தொடர்பு இல்லை. அதே போல கற்றவர்கள் நிறைந்த சபையிலே ஒருவன் நிற்க அஞ்சுகின்றவனுக்கு நூலோடு என்ன தொடர்பு? பய துணிவில்லாதவனுக்கு, மன திட்பம் இல்லாதவனுக்கு வாளோடு தொடர்பு இல்லை. அறிவாலயம் நிறைந்த சபையை கண்டு அஞ்சுபவனுக்கு நூலோடு தொடர்பு இல்லை. வாளோடு என் மண் கண்ணர் அல்லார்க்கு நூலோடு என் அவை அஞ்சுபவர்க்கு என்ப கருத்தை வள்ளுவர் இங்கு தருகிறார். 727வது குறட்பா பாருங்க. பகையகத்து பேடி கை ஒள்வாள் அவையகத்து அஞ்சுமவன் கற்ற நூல். இங்க பேடிகை ஒன்னா வரும், நாங்க உடைச்சிருக்கிற அந்த சீரை. பகையகத்து பேடி கை ஒள்வாள், அதாவது பேடியினுடைய கையில் இருக்கிற ஒள் என்ற ஒளி வீசுகின்ற வாள். அந்த பேடி கையை ஒன்னா சேர்ந்திருக்கும் உங்களுக்கு நம்முடைய மூல நூல்களிலே. அது ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்தா பேடிகை அப்படின்னு வரும். படிக்க தொடக்க நிலையில் இருக்கின்றவர்களுக்கு அது கொஞ்சம் புரியாது என்பதற்காக நான் உடைத்திருக்கிறேன் அந்த சீரை. பாருங்க, பகையகத்து, பகை அப்படின்னு சொன்னா வாள் வீசி வெட்டும் பகைவர்களுக்கு இடையே. பகையகத்து என்று சொன்னால் வாள் வீசி வெட்டுகின்ற பகைவர்களுக்கு இடையே. பயங்கரமான சண்டை, ஒருத்த ஒருத்தன் வெட்டி சாய்க்கிறான் போர்க்களத்துல. அந்த இடத்துல பாருங்க, பேடி கை ஒள்வாள், அந்த பகைவர்களை கண்டு அஞ்சுகின்ற பேடி ஒருவன் தன் கையிலே பிடித்துள்ள கூர்மையான வாளை போன்றது அவையகத்து தான் பேசும் அவை நடுவே நின்று அஞ்சும் அவன் கற்ற நூல். அவ்வவையை கண்டு அஞ்சுகின்றவன் கற்ற நூல். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பேடி என்று சொன்னால் முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். பேடி என்பது யார் என்று சொன்னால் வழி வழியாக சமுதாயத்திலே ஒரு செய்தி உண்டு. அதாவது பெண் தன்மை மிகுந்து ஆண் தன்மை உடையவன். பார்ப்பதற்கு ஆணை போல இருப்பான், ஆனால் பெண்மை அவனுக்குள்ளே இருக்கும். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஆண்மையும் பெண்மையும் உண்டு என்று சொல்லுவார்கள். நமக்குள்ளே அந்த ஆர்கான்ஸ், அந்த சுரப்பிகள் என்று சொல்லுவார்கள். எந்த சுரப்பி அதிகமாக, ஆண் தன்மைக்குரிய சுரப்பி அதிகமாக சுரந்தால் நாம் ஆணாக செயல்படுகிறோம். பெண் தன்மைக்குரிய சுரப்பிகள் அதிகமாக நமக்கு சுரந்த, அக்கார்டிங் டு சயின்ஸ், நாம் பெண்ணாக சமுதாயத்திலே வலம் வருகிறோம். ஆனால் சில நேரத்திலே இந்த இரண்டு நிலை ஒன்றாக இருப்பதை மக்களையும் நாம் காணலாம். அந்த சூழ்நிலையிலே ஒரு வீரன் அவன் பார்ப்பதற்கு ஆணை போல் இருக்கிறான். ஆனால் அவன் உடலிலே மிகுந்திருப்பது பெண் தன்மை. அப்ப பெண் தன்மை மிகுந்த ஒரு ஆண் தன்மை உடையவனை பேடி என்று சொல்லுவார்கள். அவன் கையில வாளை வச்சுக்கிட்டு பயங்கரமா போர் நடக்கிற இடத்துல நிற்கிறான். அப்போ அவன் மனதிலே பெண்மை அதிகமா, இப்ப பெண்களே ஏகப்பட்ட மிக அசுரத்தனமான காரியங்களை, அஞ்சத்தகுத்த காரியங்களை பெண்கள் சாதிக்கிறார்கள். அதாவது போர்க்களத்திலே பலவிதமான நிலையிலே பெண்கள் மிகப்பெரிய பதவிகளை வகித்திருக்கிறார்கள். வள்ளுவருடைய காலத்திலே அது இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்று நினைக்கிறார். அவர் சொல்றார் பாருங்க, பெண் தன்மை மிகுந்து. ஆனால் பெண்ணாக இருந்தால் பிரச்சனை இல்லை, ஆணாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனா ஆணாக இருக்கிற ஒருவனுடைய உடம்பிலே பெண் தன்மை மிகுந்திருக்கும் பொழுது அவனாலே ஒரு ஆணை போல செயல்பட முடியாது. இது உளவியல் அடிப்படையிலே அந்த அளவுக்கு நுணுக்கமாக வள்ளுவர் யோசித்து சொல்றார் பாருங்க. பொருளை பார்த்தா புரியும். தான் பேச வேண்டிய அவையின் நடுவே நின்று அந்த அவையை கண்டு அஞ்சுபவன் கற்ற நூலானது பகைவர் நடுவிலே அப்பகைக்கு அஞ்சுகின்ற பேடி பிடித்த கூர்வாளை ஒக்கும். அப்ப சண்டை பயங்கரமா நடக்குது போர்க்களத்திலே. ஒரு பேடி ஒருவன் நிற்கிறான், அவன் கையில கூர்மையான வாளை வைத்திருக்கிறான். அந்த கூர்மையான வாளை வைத்துக் கொண்டு அவனாலே எதுவும் செய்ய முடியாது. அதே போல கற்றவர்கள் நிறைந்த அவையிலே ஒருவன் நிற்கிறான், அவனால அந்த தைரியமாக எந்த கருத்தையும் பேச முடியாது. அது எதை போன்றிருக்கிறது என்பதற்கு அவர் சொல்றார் பாருங்க, பகையகத்து பேடி கை ஒள்வாள் அகையகத்து அஞ்சும் அவன் கற்ற நூல். ஒரு பேடி தன்னுடைய கையிலே பிடித்திருக்கிற ஒளி வீசுகின்ற வாளை போன்றது எது என்று சொன்னால், கற்றவர் நிறைந்த அவையிலே நின்று அதை சொல்ல முடியாமல் திகைக்கின்றவன் கையில் இருக்கிற நூலானது பேடி கையில் இருக்கிற ஒரு வாளுக்கு சமமானது என்று அழகாக இங்க ஓமை மூலமாக பதிவு செய்கிறார். 728வது குறட்பா பாருங்க. அந்த கருத்து புரியலைன்னா திரும்ப திரும்ப கேளுங்க, இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்கள். பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செல சொல்லாதார். பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செல சொல்லாதார். கொஞ்சம் மாத்திக்கலாம் பாருங்க. நல்லவையுள் நன்கு செல சொல்லாதார். இரண்டாவது பகுதியை முதல் கொண்டு வரேன். நல்லவர்கள் இருக்கின்ற சபையிலே நல்ல சொல்லையும் பொருளையும் தம் அச்சத்தின் காரணமாக அவர்கள் மனம் ஏற்கும்படி சொல்ல முடியாதவர்கள் நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். இங்க பாத்தீங்கன்னா பாருங்க, செலச் சொல்லாதார் என்பதற்கு என்ன பொருள் அப்படின்னு சொன்னா, இங்க கொடுத்திருக்கிறோம் பாருங்க, கேட்பவர் ஏற்ப சொல்ல முடியாதவர்கள். நம்ம ஒரு கருத்தை சொல்றோம், அப்படி நமக்கு முன்னாலே கேட்கின்றவர்கள் ஏற்க முடியாதபடி பேசுகிற பேச்சு செலச் சொல்லாதார் என்பது பொருள். பாருங்க, நல்லவர்கள் இருக்கும் சபையிலே நல்ல சொல்லையும் பொருளையும் தம் அச்சத்தின் காரணமாக அவர்கள் முன் ஏற்கும்படி சொல்ல முடியாதவர்கள் பல நூல்களை கற்றவர் என்றாலும் உலகத்திற்கு பயனற்றவரே ஆவார். பல்லவை கற்றும் பயம் இலரே பயன் இலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். நல்லவர்கள் அல்லது கற்றவர்கள் இருக்கிற அவையிலே அல்லது சபையிலே தான் கற்ற நல்ல சொல்லையும் நல்ல பொருளையும் தன் உள்ளத்திலே அல்லது உடலிலே எழுகின்ற அச்சத்தின் காரணமாக தாம் முன்னே இருக்கின்றவர்கள் ஏற்கும்படி சொல்ல முடியாதவன் எவ்வளவு நூல்களை கற்றிருந்தாலும் அவன் உலகத்திற்கு பயனில்லாத ஒரு மால், அவன் பயனற்ற ஒரு மனிதன் என்பதை நீ எவ்வளவு படிச்சா என்ன பிரயோஜனம், உனக்கு அதை சொல்ல வரலையே, நோ யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாம் கூட இப்ப சமுதாயத்துல பலர் ஒன்றும் படிக்காதவர்கள் கூட அல்லது கொஞ்சம் படித்தவர்கள் கூட அதிகமான கருத்துக்களை முன்வைக்கின்ற வல்லமை பெற்றிருப்பார்கள், பல பட்டங்களை பெற்றிருப்பார்கள், டிகிரி மேல டிகிரி. ஆனா ஒரு செமினார்ல பேசுவதற்கோ அல்லது பொதுக்கூட்டத்தில் பேசுவதற்கோ தயங்குகின்ற ஒரு சிலரை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதை வள்ளுவர் சொல்றாரு, நீ படிச்சா அதை மற்றவர்களுக்கு சொல்லணும், உன்னை படிச்சுட்டு மற்றவர்களுக்கு சொல்ல முடியலன்னு சொன்னா நீ படிச்ச படிப்பு பிரயோஜனம் கிடையாது, உன்னாலே உலகத்துக்கு எந்த வித பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கடுமையான ஒரு கருத்தை எங்க பதிவு செய்கிறார். அடுத்து பாருங்க, கல்லாதவரின் கடை என்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். கல்லாதவரின் கடை என்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். கொஞ்சம் மாத்திக்கலாம் பாருங்க. கற்றறிந்தும் அப்படின்னு சொன்னா நூல்களை கற்றும் அவற்றால் ஏற்படும் பயனை ஒருவன் அறிந்திருந்தாலும், பல நூல்களை படிச்சிருக்கிறான், அதனாலே அவனுக்கு என்ன பயன் என்பதை அவன் அறிந்திருக்கிறான். அவன் என்ன பண்றான் பாருங்க, நல்லார் அவை அஞ்சுவார். நல்லவர்கள் அல்லது கற்றவர்கள் கூடியிருக்கிற சபையிலே அச்சத்தின் காரணமாக அங்கு பேச முடியாத ஒருத்தனை வள்ளுவர் என்ன சொல்றாரு பாருங்க, கல்லாதாரின் கடை என்ப, கல்லாதவரை விட கடையர் என்று உலக மக்கள் சொல்லுவார்கள். படிக்காதவனை விட நீ முட்டாள் தான், படிச்சவனை முட்டாள்னு சொல்றான், இவனை படித்த முட்டாள் என்று இங்க ஆசிரியர் வள்ளுவர் தெளிவாக சொல்லுகிறார். எல்லாத்தையும் படிச்சிருக்கிற பாருங்க, பாருங்க, கற்றறிந்தும் பல நூல்களை கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். எல்லாவற்றையும் கற்று தேர்ந்தவன், பல பட்டங்களை பெற்றவன், புரியுதா? இருந்தாலும் கூட கற்றோர் கூடியிருக்கிற அவையிலே தன் உள்ளத்தில் எழுகின்ற அச்சத்தின் காரணமா அவனுக்கு பேச முடியல, தான் கற்ற கருத்தை முன்வைக்க முடியவில்லை என்று சொன்னால் அவன் யாருக்கு சமன்னா கல்லாதாரின் கடை, படிக்காதவனிலேயே கடைசி லிஸ்ட்ல இருக்கிறவன் சொல்றார். பொருளை பாருங்க, நூல்களை கற்றும் அவற்றால் ஏற்படும் பயனை அறிந்திருந்தும் நல்லவர் அல்லது கற்றவர் இருக்கின்ற சபையிலே அச்சத்தின் காரணமாக அங்கு பேச முடியாதவனை வள்ளுவர் என்ன சொல்றாரு பாருங்க, கல்லாதாரை விட கடையர்கள் என்று உலக மக்கள் பேசுவார்கள், இழிவாக சொல்லுவார்கள் என்ற அருமையான கருத்தை பதிவு செய்கிறார். அடுத்து கடைசி குறட்பா பாருங்க, 730. உளர் எனினும் இல்லாரோடு ஒப்பர் கலனஞ்சி கற்ற செல சொல்லாதார். கொஞ்சம் பாருங்க, உளர் எனினும் இல்லாரோடு ஒப்பர் கலன் அஞ்சி கற்ற செல சொல்லாதார். கொஞ்சம் மாத்திக்கலாம், ரெண்டாவது பாட்டு பாருங்க. கலன் அஞ்சி கற்ற செல சொல்லாதார். சபைக்கு அச்சப்பட்டு தாம் கற்றவற்றை சபையோர் ஏற்கும்படி சொல்லாதவர்கள். கலன் என்று சொன்னால் இந்த இடத்துல கலன் அஞ்சி முதல்ல வருது பாருங்க. கலன் அஞ்சி என்று சொன்னால் இங்க பாருங்க, கலன் என்று சொன்னால் அவை அல்லது சபை. அந்த சபைக்கு அஞ்சி, சபைக்கு அச்சப்பட்டு தான் கற்றவற்றை சபையோர் முன் அல்லது சபையோர் ஏற்கும்படி சொல்ல தெரியாதவர்கள் அல்லது இயலாதவர்கள் உளர் எனினும் இல்லாரோடு ஒப்பர். உயிர் வாழ்கின்றவர்கள் என்றாலும் உலக மக்களாலே ஒரு பொருட்டாக மதிக்கப்படாமையால் அவர்கள் செத்தவர்களுக்கு சமம். பாருங்க, உளர் எனினும் இல்லாரோடு ஒப்பர். அவன் உளர் என்று சொன்னால் அவன் உயிரோடு இருந்தாலும் அவன் இல்லார் என்று சொல்ல உலகத்திலே இல்லாத செத்த பிணத்திற்கு சமம் என்று சொல்லுகிறார். எவ்வளவு கடுமையான ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு பாருங்க. பொருளை பார்த்தா நமக்கு புரியும். சபைக்கு அச்சப்பட்டு தாம் கற்றவற்றை சபையோர் ஏற்கும்படி சொல்ல முடியாதவர்கள் உயிர் வாழ்கின்றவர் என்றாலும் உலக மக்களாலே ஒரு பொருட்டாக மதிக்கப்படாமையால் செத்தவர்களுக்கு சமமாவர். உளர் எனினும் இல்லாரோடு ஒப்பர். அவன் உலகத்திலே உயிரோடு இருந்தாலும் செத்து போன பிணத்திற்கு சமம். யாரு அப்படின்னு கேட்டா கலனஞ்சி கற்ற செல சொல்லாதார். தாம் எல்லாவற்றையும் கற்றிருந்தாலும் கூட சபையின் முன்னே தெளிவாக வைக்க முடியாதவர், சொல்ல முடியாதவர்கள் இந்த உலகத்திலே இல்லாத அல்லது செத்து போன நபர்களுக்கு சமமாக மதிக்கப்படுவார் என்று அழகான கருத்தை பதிவு செய்கிறார். ஒரு 10 குறட்பாக்களை இங்கே வள்ளுவர் பதிவு செய்திருக்கிறார். 10 கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அதாவது அவை அஞ்சாமை. அவை என்று சொன்னால் சபை, சபை என்று சொன்னால் அவை. மற்ற மக்கள் கூடியிருக்கிற அல்லது கற்றவர்கள் கூடியிருக்கிற ஒரு அவையிலே, ஒரு சபையிலே நாம் கற்றவற்றை முன்வைப்பதற்கு அஞ்சக்கூடாது என்ற ஒரு கருத்தை, ஒரு பூஸ்ட் போல நமக்கு உள்ளத்திலே ஒரு உற்சாகத்தையும், நாம் படித்தவற்றை 4 பேர் முன்னால தைரியமாக நாம் சொல்ல வேண்டும், அது ஏற்புடையதோ ஏற்பட்டதோ முன்வைக்க வேண்டும் என்ற துணிந்தவனுக்கு துக்கம் இல்லை என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல நாம் கற்றவற்றை 4 பேர் கூடியிருக்கிற அவையிலே தைரியமாக நாம் பேச வேண்டும், முன்வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை ஊட்டுகின்ற வகையிலே ஒரு 10 டிப்ஸை வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். உள்வாங்கி இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். நான் தேர்வு கண்ணோட்டத்திலே இதை உங்கள் முன் வைத்திருக்கிறேன். திரும்ப திரும்ப கேளுங்கள்.
புரியவில்லை என்று சொன்னால், ஏனென்று சொன்னால் இதை திரும்ப திரும்ப நாம் கேட்கின்ற பொழுது அந்த செய்தி மனதிலே பதிவதற்கு வாய்ப்பு உண்டு. நான் சொல்ல தவறிய செய்திகள் ஏதாவது இருந்தால் அல்லது கூடுதலாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்யுங்கள். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமேயானால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே உங்கள் கமெண்ட்டை பதிவு செய்யுங்கள். தமிழும் தங்கையாவும் அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து நான் பதிவுகளை போடுவதற்கு எனக்கு பயனுள்ளதாக அமையும் என்ற கருத்தை முன்வைத்து உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். மற்றொரு பாடத்தோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.